இந்த வீடியோவை நீங்கள் இப்போ கேட்குறீங்கன்னா அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஐயப்பன் சாமி மதம் பாரத தெய்வம், ஜாதி மதம் மொழி எதையும் கேட்காத தெய்வம். அந்த உண்மையை நிரூபிக்கும் மிகப்பெரிய சாட்சிதான் பாபர் சாமி. பலருக்கு இது தெரியாது. ஆனால் ஐயப்பன் வரலாற்றில் மிகவும் முக்கியமான ஒரு சம்பவம். ஐயப்பன் என்பவர் ஒரு கடவுள் மட்டுமல்ல, அவர் ஒரு பாதை. ஒரு காலத்தில் பாண்டாள நாட்டை ஆளிய ராஜசேகரன், அவரின் மனைவி ஆரியம்பாள். ஐயப்பனை மக்கள் நேசித்தார்கள். அது சிலருக்கு பிடிக்கவில்லை. அதனால் ஆரியம்பாள் தன்னுடைய உடல்நிலை சரி சரியில்லாதது போல் நடிக்கிறாள். அரண்மனையை அரண்மனையில் உள்ள வைத்தியர்கள் சொல்கிறார்கள், இந்த நோய்க்கு ஒரே மருந்து புலிப்பால். அந்த புலிப்பாலை யார் கொண்டு வருவது என்று கேள்வி எழுகிறது. அந்த கேள்விக்கான பதில் அந்த பொறுப்பை ஐயப்பனுக்கே வருகிறது. ஐயப்பன் வனத்திற்கு செல்ல தயாராகிறார். அப்போது ராஜசேகரன் ஒரு கருப்பு பையை எடுக்கிறார். ஒரு பகுதியில் உணவு, மற்றொரு பகுதியில் பூஜை பொருட்கள். அந்த இரு முடிச்சுகளே இருமுடி. இன்று கோடிக்கணக்கான பக்தர்கள் சுமக்கும் இருமுடியின் ஆரம்பம் இந்த நாளில்தான். ஐயப்பன் காட்டுக்குள் பயணம் செய்கிறார். அந்த வனப்பகுதியில் ஒரு கொள்ளைக்காரன், பலரை கொன்றவன், பலரை ஏமாற்றியவன். அவன் ஐயப்பனை வழிமறைக்கிறான். ஆனால் ஐயப்பனின் முகத்தை பார்த்த அந்த நொடியில் அவருடைய வாழ்க்கையே மாறுகிறது. கையில் இருந்த ஆயுதம் கீழே விழுகிறது. அவன் முழங்காலில் விழுந்து அழுகிறான். அந்த திருடன் ஒரு பக்தனாக மாறுகிறான். அந்த இரவு முழுவதும் ஐயப்பனுடன் இருக்கிறான். ஐயப்பனின் வார்த்தைகள் அவனின் இதயத்தை சுத்தமாக்கிறது. மறுநாள் காலை நானும் உங்களுடன் வருகிறேன் என்று கெஞ்சுகிறான். ஐயப்பன் சொல்கிறார், நான் செல்லும் இடம் மிகவும் ஆபத்தானது. ஆனால் ஒரு நாள் எனக்கு கோயில் கட்டுவார்கள். அந்த கோயிலுக்கு வரும் பக்தர்கள் முதலில் உன்னை தரிசித்த பிறகே என்னை காண வருவார்கள். அந்த நொடியில் அவர் பாபர் சாமியாக ஆகிறார். இன்றும் மாலை அணிந்த பக்தர்கள் முதலில் பாபர் சாமியை வணங்கிய பிறகுதான் ஐயப்பனை காண செல்கிறார்கள். இதுதான் ஐயப்பனின் சம்பவம். ஐயப்பன் ஒரு மதம் அல்ல, ஒரு மனிதாய நேயம். ஐயப்பன் ஒரு மதம் அல்ல, ஒரு மனித நேயம். உங்களுக்கு ஐயப்பன் பிடிக்கும் என்றால் கமெண்ட் பாக்ஸில் ஓம் பாபர் சாமியே என்று எழுதுங்கள். இந்த ஆன்மீக பயணத்தை தொடர நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.